10th ஹிஸ்ட்ரியில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இப்போ வந்து கடைசி டாப்பிக்கான தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் இந்த டாபிக் பார்ப்போம். இந்த டாபிக்குள்ளே பார்த்தோம்னாக்கா ரெண்டு பேர் வருவாங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா ராமலிங்க சுவாமிகள். ஃபஸ்ட்டு வந்து ராமலிங்க சுவாமிகள், அடுத்து பார்த்தோம்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் டாப்பிக்கில் ரெண்டு பேர் வருவாங்க. ராமலிங்க அடிகளும் அயோத்திதாசர், இவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு ராமலிங்க சுவாமிகள் அவங்கள கொடுத்துருக்குற நமக்கு முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் பார்ப்போம். இவங்க பார்த்தோம்னா 1823இல் சிதம்பரத்தில் மருதூரில் பிறந்திருப்பாங்க. சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூரில் பிறந்திருப்பாங்க. எப்போன்னு பார்த்தோம்னா 1823இல். இவங்களுடைய இன்னொரு பெயர் பார்த்தோம்னா வள்ளலார். அடுத்து பார்த்தோம்னா ஜீவகாருண்யம் சொல்லியிருப்பாங்க, உயிரிரக்கம் சொல்லியிருப்பாங்க. உயிரிரக்கம் அப்படின்னாக்கா உயிர்கள், அனைத்து உயிர்களிடத்திலுமே வந்து அன்பையும் இரக்கத்தையும் காட்டுவாங்க. ஜீவகாருண்யம் அப்படின்னா என்னென்னு சொல்லியிருப்பாங்கனாக்கா செடி கொடிகள் மீது அன்பையும் இரக்கத்தையும் காட்டுறது ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா 1865இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க. அது அப்புறமேட்டுக்கு பார்த்தோம்னா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா 1867இல் வடலூரில் இலவச உணவகம் அமைச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எழுதின நூல்கள்லாம் வந்து ஒன்றா தொகுத்து திருவருட்பாங்கிற தலைப்பில் வெளியிட்டிருப்பாங்க. இதுதான் வந்து ராமலிங்க சுவாமிகள்கள் பற்றின முக்கியமான டாபிக் பாயிண்ட்ஸு. ராமலிங்க சுவாமிகள் பார்த்தோம்னா அவங்களுடைய காலம் கொடுத்துருப்பாங்க 1823லேருந்து 1874 வரைக்கும். இவங்க வந்து சிதம்பரத்திற்கு அருகே உள்ள மருதூருங்கிற கிராமத்தில் பிறந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து உயிர்களிடையே நம்பிக்கை, இரக்கம் எனும் பிணைப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்களிடையே நம்பிக்கை, இரக்கம் ஆகியவை என்ற பிணைப்புகள் இருக்க வேண்டும். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள். அவர்களின் ஞானம் வந்து மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்காங்க. உயிரிரக்கம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜீவகாருண்யம், அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா அவர் தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிடமும் காட்டினார். அதாவது செடி கொடிகள் உட்பட்ட அனைத்து உயிர்களிடத்தும் காட்டினாங்க. இதை தான் வந்து அவங்க ஜீவகாருண்யம் அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா 1865இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவினாங்க. அது அப்புறமேட்டுக்கு வந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1866இல் தென்னிந்தியாவில் வந்து ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் 1867இல் இவங்க வந்து சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை எங்கே அமைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா வடலூரில் நிறுவுறாங்க. 1867இல் இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவுறாங்க. 1865இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம்ங்கிற அமைப்பை நிறுவுறாங்க. அது அதுக்கப்புறம் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கமாக சத்திய சங்கமாக மாறுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து இவங்க இயற்றிய ஏராளமான பாடல்கள்லாம் வந்து ஒன்றாக தொகுத்து திருவருட்பாங்கிற தலைப்பில் தொகுக்கப்பட்டு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் வந்து 1845இல் சென்னையில் பிறந்திருப்பாங்க. இவங்களுடைய காலம் பார்த்தோம்னா 1845லேருந்து 1914. அயோத்திதாசருக்குரிய முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்தோம்னா இவங்க வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி முதலிய மொழிகள்லாம் வந்து இவங்க தெரிஞ்சிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க பார்த்தோம்னா அத்வைதானந்தா சபாங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க அயோத்திதாசர். 1882இல் வந்து திராவிடர் கழகம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க. இவங்க வந்து அயோத்திதாசரும் ஜான் ரத்னம் அப்படிங்கிறவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து 1882இல் திராவிடர் கழகம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க. 1885இல் திராவிட பாண்டியன்கிற இதழ் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து 1891இல் பார்த்தோம்னா திராவிட மகாஜன சபை இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனுடைய முதல் மாநாடு வந்து நீலகிரியில் நடத்தியிருப்பாங்க. 1891இல் திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை நிறுவியிருப்பாங்க. இதனுடைய முதல் மாநாடு வந்து நீலகிரியில் நடத்தியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்து 1898இல் இலங்கைக்கு சென்று அங்கே வந்து பௌத்தம் வந்து தழுவியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1898 அதே ஆண்டில் சாக்கிய பௌத்த சங்கம்ங்கிற ஒரு அமைப்பையும் சென்னையில் நிறுவியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க 1907இல் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வாராந்திர இதழையை ஆரம்பிச்சிருப்பாங்க. 1907இல் ஒரு பைசா தமிழன்கிற வாராந்திர இதழ் ஆரம்பிச்சிருப்பாங்க. 1914இல் இவங்க இறந்துருப்பாங்க. அயோத்திதாசர் வந்து சென்னையில் பிறந்திருப்பாங்க. 1845லேருந்து 1914 வரை அவங்களுடைய காலகட்டம். இவங்க வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழிகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இவங்க வந்து புலமை பெற்றிருப்பாங்க.
அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்து அத்வைதானந்தா சபாங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக இவங்க வந்து இந்த அத்வைனந்தா சபாங்கிற அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. அத்வைனந்தா சபாங்கிற அமைப்பை எதுக்காக நிறுவியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஒடுக்கப்பட்டோரோட கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புறதுக்காக. அதாவது இந்த கீழ் ஜாதி உள்ளவங்களாம் வந்து கோயிலில் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ அவங்க வந்து கோயிலுக்குள்ளேயெல்லாம் போகணும் அப்படிங்கிற அவங்களுக்காக குரல் எழுப்புறதுக்காக தான் வந்து இந்த அத்வைனந்தா சபாங்கிற அமைப்பை இவங்க வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா 1882 பார்த்தோம்னாக்கா அயோத்திதாசரும் ஜான் ரத்னம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திராவிடர் கழகம்ங்கிற அமைப்பை நிறுவியிருக்கிறாங்க. 1885 திராவிட பாண்டியன்கிற ஒரு இதழை தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திராவிட மகாஜன சபைங்கிற அமைப்பை 1891 நிறுவி அதனுடைய முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தியிருக்காங்க. இது நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட்ஸ் தான். அடுத்து பார்த்தோம்னா 1898 இலங்கைக்கு சென்றிருப்பாங்கன்னு சொன்னேன். எப்படி சென்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மஞான சபையை நிறுவியர்களில் ஒருத்தவங்களான கர்னல் HS Olcott இருக்காங்களே, அவங்க ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக தான் வந்து அவங்க 1898 இலங்கைக்கு சென்று அங்கே வந்து பௌத்தத்தை தழுவுறாங்க. 1898 பௌத்த மதத்தின் வழியே பகுத்தறிவின் அடிப்படையிலான சமய தத்துவ கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. 1898 தான் இலங்கைக்கு போகிறாங்க. 1898 சாக்கிய பௌத்த சங்கம்ங்கிற ஒரு அமைப்பையும் சென்னையில் நிறுவுறாங்க. 1907 ஒரு பைசா தமிழன்கிற இதழை வெளியிடுறாங்க. 1914 இவங்க இறந்துடுறாங்க. 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசனில் கடைசி டாபிக் வந்து தமிழகத்தில் சமூக சமய சீர்திருத்தவாதிகள். அதில் வந்து ரெண்டு பேர் வருவாங்க, ராமலிங்க அடிகளாரும் அயோத்திதாசரும். ராமலிங்க சுவாமிகளில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்தோம்னா இவங்க வந்து 1823 சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூரில் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய அயோத்திதாசருக்கு தான் நிறைய பேர் இருக்கும். இவங்களுக்கு வந்து வள்ளலார்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம்னு சொன்னோம்னாக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிர்களிடையும் வந்து இவங்க வந்து அன்பை காட்டுவாங்களாம். அதுதான் வந்து ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க. உயிரிரக்கம். உயிரிரக்கம்னாக்கா அனைத்து உயிர்களிடத்தும் அன்பையும் இரக்கத்தையும் காட்டணும். அன்பையும் இரக்கத்தையும் காட்டாதவங்க வந்து கல் நெஞ்சக்காரர்கள் அப்படின்னு ராமலிங்க அடிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தோம்னா 1865 சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் இதனுடைய பெயர் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கமாக மாறுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1867 அனைத்து ஜாதியினருக்காகவும் இலவச உணவகத்தை வடலூரில் ஆரம்பிக்கிறாங்க ராமலிங்க அடிகள். அடுத்து இவங்க எழுதின நூல்கள்லாம் வந்து ஒன்றா தொகுப்பு தொகுத்து திருவருட்பாங்கிற தலைப்பில் தொகுத்து வச்சுருக்காங்க.
அடுத்து பார்த்தோம்னா அயோத்திதாசர். இவங்க வந்து சென்னையில் பிறந்திருப்பாங்க. இவங்களுடைய காலகட்டம் பார்த்தோம்னா 1845லேருந்து 1914. இவங்க பார்த்தோம்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி இந்த மொழியிலெல்லாம் வந்து புலமை பெற்றிருந்தாங்க. இவங்க ஆரம்பித்த சபா அமைப்பு பார்த்தோம்னா அத்வைதானந்தா சபா. இந்த அமைப்பு எதுக்கு ஏற்படுத்துகிறாங்கனாக்கா ஒடுக்கப்பட்டோரின் ஆலய நுழைவுக்காக குரல் கொடுக்கறதுக்காக தான் வந்து இந்த அத்வைதானந்தா சபாங்கிற அமைப்பை நிறுவுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்களும் அயோத்திதாசரும் ஜான் ரத்னம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1882இல் திராவிடர் கழகம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. 1885இல் திராவிட பாண்டியன்கிற ஒரு இதழை வெளியிடுறாங்க. 1891இல் திராவிட மகாஜன சபைங்கிற அமைப்பை நிறுவி இதனுடைய முதல் மாநாடை நீலகிரியில் நடத்துகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயோத்திதாசர் வந்து 1898இல் இலங்கைக்கு போய் பௌத்தம் தழுவுறாங்க. எதனாலன்னு பார்த்தோம்னாக்கா ஹெச்எஸ் ஆல்காட் அவங்க ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக 1898இல் இலங்கை சென்று பௌத்தம் தழுவுறாங்க. 1898லேயே சென்னையில் சாக்கிய பௌத்த சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. 1907இல் பார்த்தோம்னா ஒரு பைசா தமிழன்கிற வார இதழை வெளியிடுறாங்க. 1914இல் இவங்க இறந்துடுறாங்க. இதான் வந்து ராமலிங்க சுவாமிகள் அயோத்திதாசர் பற்றின முக்கியமான பாயிண்ட்ஸு. 10th ஹிஸ்ட்ரியில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன்ஸ் வந்து இதோட அவ்வளோதான்.